கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சோஸ்திரம். புதிய நாளை கூட்டி கொடுத்த எங்கள் தேவனுக்கு நன்றி கூறி நீங்க எல்லாரும் தேவனுக்குள்ள மன மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவராகிய கர்த்தர் இன்றைக்கு ஒரு வேத வார்த்தையினூடாக உங்களிடம் பேச சொல்லுகிறார். சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று ஆண்டவர் சொல்றாரு. உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். கர்த்தருக்கு பயந்து நடக்கிற பிள்ளைகள் தேவன் ஒருபோதும் கைவிடுவதில்லை. நீங்க கர்த்தருக்கு பயந்து நடவுங்க, அவர் வழிகளில் நீங்க நடக்க வேண்டும். அப்ப ஆண்டவர் உங்கள் கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பார், உங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். அப்ப நீங்க ஆண்டவரை தேடுகிறவர்களாக நீங்க இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவரை தேடும் போது அவருக்கு பயந்து அவருடைய சத்தியங்களை நீங்க கீழ்ப்படிஞ்சு அதை தினமும் வாசிச்சு அதுக்கு கீழ்ப்படிஞ்சு நீங்க வாழும் போது ஆண்டவர் உங்களோட வாழ்க்கையை மாற்றிடுவார். ஆண்டவர் அவங்கள பலுகி பெருக செய்வார், மென்மேலும் உயர்த்துவார். இப்ப நீங்க கஷ்டப்படுற சூழ்நிலைகள்ல இருக்கிறீங்களா? ஆண்டவரை தினமும் தேடுங்க, அவருடைய வழியில் நடவுங்க. ஆண்டவர் உங்கள் கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் நீங்கெல்லாம் கஷ்டப்படுறத அவர் விரும்புறவர் இல்ல, நீங்க நல்லா சந்தோஷமா இருக்கிறத ஆண்டவர் விரும்புகிறவர். ஆசீர்வாதங்களினால உங்களை நிரப்ப விரும்புகிறவர். அப்படியானால் நீங்க ஆண்டவரை தேடும் போது உங்கள் கைகளின் பிரயாசத்தை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், இன்னும் அதிகமாக உங்களை மேன்மைப்படுத்துவார். அப்ப ஆண்டவரை தேடும் போது உங்களோட குடும்பத்தை ஆண்டவர் மென்மேலும் உயர்த்துவார். அப்ப ஆண்டவரை தேடுங்க, அவர் வழியில் நடவுங்க, அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்ப ஆண்டவரை நோக்கி ஒரு சின்ன ஜெபம் செய்வோமா? அன்பான தகப்பனே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, உம்மை அறிகிற அறிவில் இன்னும் அதிகமாக பலப்பட, உம்முடைய வார்த்தைகளை அவர்கள் கேட்டு அதன் வழியில் நடக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. அவர்களின் கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதியுங்க ஆண்டவரே. குறைவுகளை நிறைவாக்கி நன்மையினாலும் கிருபையினாலும் இவர்களை முடிசூட்டிக் கொள்ளுங்க ஆண்டவரே. உம்மை இவர்கள் அறிய உம்முடைய வழியில் நடக்க உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்டு நிற்கிறோம் பிதாவே, ஆமென். நீங்கள் எல்லோரும் மிகவும் விசேஷமான நீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.